Peranbu serial September nine எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. சண்மதியோட அப்பா, அம்மா, அண்ணன், அண்ணி, அவங்க பாட்டி இவங்க எல்லாருமா சேர்ந்து சண்மதியை கொண்டு வந்து ராஜிமா வீட்டில் விட்டுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சண்மதி ராஜிமாவோட ரூமுக்கு அவங்க கொடுத்த நகையை அதை திரும்ப கொடுத்துட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. அப்போ ராஜிமா சண்மதி அவங்களுக்கு எவ்வளோ பெரிய பலங்கிறத பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. என்னடா நம்ம பிடிக்கலன்னு சொல்கிறோம், ரொம்ப கோவமா இருக்கும்னு சொல்கிறோம், ஆனாலும் ராஜிமா நம்மளை பெரிய பலம்னு சொல்கிறாங்க அப்படின்னு யோசிக்கிறல. யானைக்கு தான் பலம் தெரியாத மாதிரி நீ எனக்கு எவ்வளோ பெரிய பலம்னு உனக்கு தெரியாது. உன்னை பொறுத்த வரைக்கும் நீ மண்டபத்தில் பேசின மாதிரி உன்னை ஏமாத்தி தான் நான் என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன் அப்படின்னு ராஜிமா சொல்ல, அதுதானே உண்மைங்கிறாங்க சண்மதி. நான் அதை மறுக்கலை. பெரிய மனசோட நீ இந்த வீட்டுக்குள்ளே எனக்காக வர சம்மதிச்சிருக்க. நான் உன்கிட்ட ஏதோ ஒரு வகையில் நல்ல விதமாக நடந்துக்கிட்டேன்னு நினைக்கும் போது நீ இங்கே உன் விருப்பம் போல இருக்கலாம் சண்மதி அப்படின்னு ராஜிமா சொல்ல, என் ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிட்டதுக்கு thanks Rajima அப்படின்னு சொல்ல, ராஜிமாவா தான் நான் உன் வாழ்க்கையில் வந்தேன், ஆனால் உன் வாயால் என்னை அத்தைன்னு கூப்பிட வைக்கிறேன். நான் தப்பான ஆள் கிடையாது, உன் விஷயத்துல தான் தப்பு பண்ணேன், உன்னை இங்கே வர வைக்கணும்னு பண்ணேன், அந்த தப்பை நான் சரி பண்ணுவேன் அப்படின்னு ராஜிமா சொல்லிட்டு இருக்க கையில் இருக்கிற நகையை சண்மதி அப்படியே பெட்ல வச்சுட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் அமுதா ஆர்த்தி ரெண்டு பேருமா சேர்ந்து கார்த்திக் சண்மதிக்கு பூவெல்லாம் போட்டு அப்படியே ரூமை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அதை சுந்தரமூர்த்தி பார்த்து வந்து அமுதாவை திட்டிட்டு இருக்காங்க. என்னங்க இது, சம்மதி அம்மாவுக்கு வேற உடம்பு சரியில்லை, அப்போ அவங்க இடத்துல இருந்து நான் தானே இதெல்லாம் பண்ணணும், நான் தானே பெரிய மனுஷி அப்படின்னு அமுதா சொல்ல, நீ பெரிய மனுஷி மாதிரியா நடந்துக்கிற, ஏதாவது ஒரு பிரச்சனை குழப்பம் பண்ணிட்டே இருப்பியே அப்படின்னு சுந்தரமூர்த்தி சொல்ல, இப்ப என்ன குழப்பம் பண்ணாங்க, ஏன் இப்படி குதிக்கிறீங்க அப்படின்னு அமுதா கேட்க, பல பிரச்சனையோட இந்த கல்யாணம் நடந்திருக்கு சண்மதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, தெரியுங்க அவ முழு மனசோட இந்த வீட்டுல வாழ வரல, இந்த வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் பேசி பழகி செட்டில் ஆக கொஞ்சம் நாள் ஆகும், அது வரைக்கும் நான் பொறுமையா நிதானமா இருக்கணும், அதானே சொல்ல வரீங்க அப்படின்னு அமுதா சொல்ல, எனக்கும் தெரியுங்க, ஒன்னும் தெரியாமலாம் இல்ல, நடக்கிறது அது பாட்டுக்கு நடக்கட்டும்னு நம்ம பேசாம இருந்தோம்னா எதுவுமே நடக்காதுங்க, அதனாலதான் நாமளா இறங்கி ஏதாவது செய்யணும், அது மூலியமா ஏதாவது நல்லது நடக்கும், இது கூட தெரியாத உங்களுக்கு. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், சண்மதி உங்க மேலதான் ரொம்ப கோவமா இருக்கா, நீங்க முதல்ல அவகிட்ட ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு அமுதா சொல்லிட்டு இருக்கா. ஆமாமா சண்மதி வானதி மாதிரி இல்லை, ரொம்ப கோவக்காரியா இருக்கா, கவனமா இருக்கணும் அப்படின்னு ஆர்த்தி சொல்ல, ஆமா கவனமா இருங்கங்கிறாங்க அமுதாவும். அடுத்ததா அமுதா பால் எடுத்துட்டு வந்து சண்மதி கிட்ட கட்டாயப்படுத்தி கொடுத்து விடுறாங்க. இதுல கார்த்திக் வேற ரூம்குள்ள உட்காந்துட்டு இருக்காங்க. உடனே சண்மதி பார்த்ததும் அப்படியே டென்ஷன் ஆயிடுறாங்க. என்ன இதெல்லாம் அப்படின்னு கேட்க, எனக்கு தெரியாது, இந்த ரூம்க்கு வர சொன்னாங்க வந்தேங்கிறாங்க கார்த்திக். சரி வந்தல்ல, இதெல்லாம் பார்த்துருப்பல, ஆனா முகம் முழுக்க சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கே, இன்னைக்கு ஃபுல்லா நான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல தெரியும்ல, ஏன் பேசலன்னு சொல்லு அப்படின்னு சண்மதி கேட்க, நடந்ததெல்லாம் மறக்கல போல இருக்கு அப்படின்னு கார்த்திக் சொல்ல, அப்போ நீ மறந்துட்ட, நானும் மறக்கணும்னு நினைக்கிறல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, ஏன் சண்மதி கோவமா பேசுறேங்கிறாங்க கார்த்திக். வேற எப்படி பேசணும் கார்த்திக், சிரிச்சுக்கிட்டே இருக்கணுமா? நான் இப்படிதான் பேசுவேன், எப்படி இந்த பாலை உன் கையில கொடுத்து நான் உன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணுமா? ஃபர்ஸ்ட் நைட்டா ஃபர்ஸ்ட் நைட். கார்த்தி நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், எனக்கு துரோகம் பண்ண உனக்கு எப்படி மனசு வந்துச்சுன்னு சண்மதி கேட்க, நான் உனக்கு துரோகம் பண்ணலங்கிறாங்க கார்த்திக். எப்படி ஆளை மாத்தி உன்னோட அடையாளத்தையே மாத்தி ஒரு பொண்ணை ஏமாத்தி தாலி கட்டினா அதுக்கு பேரு துரோகம் இல்லைல்ல அப்படின்னு சண்மதி கேட்க, அப்படின்னு சண்மதி அழுதுட்டு இருக்க, ஆனா சண்மதி நானும் என் அம்மாவும் ஏன் இப்படி அடையாளத்தை மாத்திட்டு வந்தோம்னு நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன்ல, அப்படின்னு சொல்ல, கார்த்திக் ப்ளீஸ் உன் அம்மாவை பத்தி நீ பேசாத, நான் உங்க மேல மரியாதை வச்சிருந்தேன், மதிப்பு கொடுத்துருந்தேன், கடைசியில நான் தான் ஏமாந்து நிக்கிறேன். ஆனா நான் உன்னை ட்ரூவா தானே லவ் பண்ணேன், என் மனசு அப்படியே தானே உனக்கு கொடுத்தேன், உண்மையை சொல்லியிருந்தா நான் உன்னை ரிஜெக்ட் பண்ணிடுவேன்னு பயமா, அதனால தான் என்கிட்ட சொல்லலையா அப்படின்னு சண்மதி கேட்க ஆமாங்கிறாங்க கார்த்திக். அப்போ நீ நிஜமா என்னை காதலிக்கல, லவ் பண்ற மாதிரி நடிச்சிருக்க, அப்போ என்ன உன் ஒய்ஃப் வானதியா பார்த்துருக்கல, நான் தான் ஏமாந்துருக்கேன், நீ சிரிச்சு பேசினதெல்லாம் நம்பி ஏமாந்துருக்க, நீ ஒரு அப்பாவி, பயந்த சுபாவம், உனக்கு யாருமே இல்லைன்னு ஒவ்வொரு விஷயமா நம்பி ஏமாந்துருக்க, என் அப்பா சொன்னதையும் கேட்கல, அவர் மனசையும் மாத்தி அவரையும் ஏமாத்தி என் வாழ்க்கையே அப்படின்னு சண்மதி சொல்லிட்டு இருக்க. இங்க யாரும் ஏமாறல, உனக்கு இது நல்ல வாழ்க்கை தான் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, அது உன் கூட இல்லை, இந்த ஜென்மத்துல நான் ஒருத்தங்கிட்ட ஏமாந்துருக்கேன், அவன் என்னை ஏமாத்தி தாலி கட்டியிருக்கான், என் படிப்பு, என் லாயர் ப்ராக்டிஸ், என் அப்பாவோட பேரு புகழ், இது எல்லாத்தையும் என்னோட முட்டாள்தனத்தால நான் கெடுத்து வச்சிருக்கேன். சும்மா விட மாட்டேன் கார்த்திக், நிஜமா சும்மா விட மாட்டேன். இதெல்லாம் ஏன் உங்க வீட்டுக்கு வந்து பேசுறேன்னு பார்த்துட்டு இருக்கியா? உன்னை டார்ச்சர் பண்ணதான். ஏண்டா அவகிட்ட போய் சொன்னோம், ஏண்டா அவளை ஏமாத்தணும்னு நீ நினைச்சு நினைச்சு வருத்தப்படணும் கார்த்திக், அதுக்காக தான் இங்க வந்திருக்க அப்படின்னு சண்மதி சொல்லிட்டு இருக்க. இது எல்லாத்தையும் அமுதா வெளியே நின்று கேட்டுட்டு இருக்காங்க. நான் உன் கூட வாழ வந்திருக்கேன்னு நினைச்சியா? உன் கூட பேச பழக எதுவும் வேண்டாம், நான் சண்மதி, வெறும் சண்மதி, புரியுதா ப்ளீஸ்ன்னு சொல்ல கார்த்திக் தனியா கீழே போய் படுத்துக்கிறாரு. அடுத்த நாள் காலையில அமுதா ரொம்ப ஹாப்பியா நடந்துட்டு இருக்காங்க. அப்ப ஆர்த்தி வராங்க. அம்மா என்னம்மா வீடே அமைதியா இருக்கு, சண்மதி ஃபர்ஸ்ட் நைட்ல எந்த பிரச்சனையும் இல்லை போல இருக்கே, எல்லாம் நார்மலா இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு ஆர்த்தி சொல்லிட்டு இருக்க. அப்படியா, உனக்கு ஒண்ணுமே தெரியலடி, நீ இன்னும் சின்ன குழந்தையாவே இருக்க. நான் எதிர்ச்சியா அந்த ரூம் பக்கம் போற மாதிரி போனேன்னா அப்போ உள்ள ஒரே சத்தம். சரி நம்ம காதை அப்படியே கதவு பக்கத்துல வச்சு கேட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு பார்த்தேன். அந்த சண்மதி காய்ச்சி புச்சுன்னு கத்துறாடி. அவ விருப்பப்பட்டெல்லாம் இந்த வீட்டுக்குள்ள வாழ வரலையா, அவ கூடவே இருந்தா ராஜராஜேஸ்வரிக்கு உடம்பு சீக்கிரமே குணமாயிரும் டாக்டர் சொல்லியிருக்காங்க, அதனால விருப்பம் இல்லாம இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கா அப்படின்னு அமுதா சொல்லிட்டு இருக்கா. அது இருக்கட்டும், அவ அப்பா அம்மா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு கேட்க அவங்க என்னத்த நினைக்க போறாங்க, அவங்க பயங்கர கேடிங்க தான். டிரைவர்னு நினைச்சு காதலிச்ச பையன் இவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் சொன்னா அவங்களுக்கு என்ன கசக்கவா செய்யும், லாட்டரி அடிச்ச மாதிரி தானே, சும்மாவா இருப்பாங்க. அதுலயும் அந்த சண்மதியோட அம்மா காரி இருக்காளே, அவ பெரிய கைகாரியா இருப்பா போல இருக்கு. வீட்டுக்குள்ள வந்து அங்க இங்க நோட்டை விட்டு பெரிய பணக்காரங்க தான் உறுதிப்படுத்திட்டு சண்மதி கிட்ட நைஸா பேசி எப்படி வீட்டுக்குள்ள அனுப்பி வச்சிருக்கா பாத்தியா. ஆனா அந்த சண்மதி இருக்காளே, அவ பெரிய இன்டெலிஜென்ட், என்ன மாதிரியே. அவளை இந்த ராஜராஜேஸ்வரியும் அந்த கார்த்திக்கும் சேர்ந்து ஏமாத்தினதை அவ மறக்கவே இல்லடி. அவ மனசுக்குள்ளேயே தான் வச்சிருக்கா. அந்த நினைப்பு தான் நமக்கு கிடைச்சிருக்கிற பிரம்மாஸ்திரம். அதை அப்படி இப்படி நகர விடாம கூடவே இருந்து தூபம் போட்டு அவ வாயாலேயே இங்க வாழ மாட்டேன்னு சொல்லி ஓட வைக்கணும் அப்படின்னு அமுதா சொல்ல, அதுக்கு நம்ம இப்ப என்ன பண்ண போறோங்கிறாங்க ஆர்த்தி. என்ன பண்ண போறோம்னு கேட்டா நான் மட்டும் தனியாவா, ரெண்டு பேரும் சேர்ந்துதான். அவ கூடவே இருந்து நம்ம ரெண்டு பேரும் அவளுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு மாதிரி ஆகி பேசி பழகி அப்படி இப்படின்னு ஏதாவது ஊதி விட்டு அவங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த நெருக்கமும் வராத மாதிரி பார்த்துட்டு அவளை இந்த வீட்டை விட்டு ஓட வைக்கணும். அதுக்கு என்னெல்லாம் பண்ணலான்னு இருக்கிற உன் மூளையை வச்சு கசக்கி யோசி. நானும் யோசிக்கிறேன். அது மட்டும் இல்ல, உன் மாமியார் லேசுப்பட்டவங்க இல்லடி, அன்பு காட்டுற மாதிரியே பேசி அந்த சண்மதியை அவங்க பக்கம் இழுத்துக்குவாங்க. அந்த மாதிரியெல்லாம் எதுவும் நடக்க நம்ம விட்டுறவும் கூடாது, அதை நடக்கும்போது நம்ம வேடிக்கை பார்க்குற மாதிரி இருக்கவும் கூடாது அப்படின்னு அமுதா சொல்லிட்டு இருக்க ஆர்த்தியும் சரிங்கிறாங்க. அடுத்த நாள் காலையில சண்மதி ஆஃபீஸ்க்கு லேட் ஆச்சுன்னு சொல்லி ஹாட் வாட்டர் கேட்டுட்டு இருக்காங்க ஸ்வேதா கிட்ட.
ஸ்வேதாக்கு இது காது கேட்கல போல இருக்கு. உடனே அமுதா ஆர்த்தி ரெண்டு பேருமே பிளான் பண்ணி ஆர்த்தி வந்து ஹாட் வாட்டர் எடுத்துட்டு போறாங்க. அந்த டைம்ல கார்த்திக் கரெக்டா வந்து சண்மதி ரொம்ப நேரமா கூப்பிட்டு இருக்கா, ஸ்வேதா எங்க, சரி கூட நான் எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்ல, இல்ல அத்தான் வேண்டாம் நானே எடுத்துட்டு போறேன்னு ஆர்த்தி சொல்ல, இல்ல வேண்டான்னு சொல்லி கார்த்திக் எடுத்துட்டு போறாங்க. ஆர்த்தி கார்த்திக் ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்கிற கேப்ல அமுதா வந்து ஒரு பொம்மை பள்ளியை தண்ணிக்குள்ள போட்டுறாங்க. அதை கவனிக்காம கார்த்திக்கும் எடுத்துட்டு போய் சண்மதி கிட்ட வைக்க, அம்மா எப்படிமா இந்த ஒரு சின்ன கேப்ல இப்படி ஒரு ஐடியா யோசிச்ச அப்படின்னு ஆர்த்தி கேட்டுட்டு இருக்க, இதை மட்டும் கார்த்திக் கொண்டு போய் வைக்கட்டும் என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு அமுதா அப்படியே ட்ரீம்ல யோசிச்சுட்டு இருக்காங்க. தண்ணியை கொண்டு போய் வைக்க அப்படியே சண்மதி சிரிச்சிட்டு இருக்காங்க. கார்த்திகை பார்த்து பக்கெட்குள்ள பார்த்ததும் இந்த பொம்மை பள்ளி இதை பார்த்தா எனக்கு பயம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகை அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க சண்மதி. இந்த மாதிரி அமுதா அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாடி அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தியை கூட்டிட்டு போய் தனியா ஒளிஞ்சு நின்னு பாக்குறாங்க. ஆனா ரியலாவே கார்த்திக் கொண்டு போய் அந்த தண்ணி பக்கெட்டை வைக்கும்போது சண்மதி பார்த்துட்டு எதுக்கு நடிக்கிற, நான் அவங்ககிட்ட தண்ணி கேட்டேனா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்க கார்த்திக் அமைதியா வெளியே வந்துடுறாங்க. சரின்னு தண்ணிக்குள்ள பார்க்கவும் அந்த ரப்பர் பள்ளி இருக்கிறத கவனிக்கிறாங்க. உடனே அதை கையில எடுத்துட்டு சண்மதி வெளியே வந்து இப்படி எதுக்கு அசிங்கமா பிஹேவ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சண்மதி கார்த்திகை திட்டிட்டு இருக்க கரெக்டா அமுதா ஆர்த்தி ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. சண்மதி என்ன ஆச்சுன்னு கார்த்திக் கேட்க, உனக்கு என்ன ஆச்சுன்னு தெரியாது இல்லையா, நான் வெந்நீர் உங்ககிட்ட கேட்டேனா அப்படின்னு கேட்க, அம்மா நீ ஸ்வேதா கிட்ட தான் கேட்ட, ஆனா ஆர்த்தி தான் அதை எடுத்துட்டு வந்தா, ஆனா மாப்பிள்ள தான் உன் மேல இருக்கிற அக்கறையில அவரே தண்ணியை கொண்டு வந்தாங்க, அதுல என்ன அப்படின்னு அமுதா கேட்க, உடனே சண்மதி கையை அப்படியே ஓபன் பண்ணி காட்டுறாங்க. அதை பார்த்தா அமுதா ஆர்த்தி ரெண்டு பேருமே அலறாங்க. என்னம்மா இதை போய் கையில வச்சிருக்க, கீழே போடுமா, இதெல்லாம் பார்த்தா பல பொண்ணுங்களுக்கு ரொம்பவே பயம், அதுலயும் வானதிக்கெல்லாம் ரொம்பவே பயம் அப்படின்னு அமுதா சொல்ல, ஓ அப்போ இதை நான் பார்த்து பயந்து உன்னை அப்படியே ஹக் பண்ணிக்கணும் அதுக்காக தானே இப்படி பண்ணிருக்க அப்படின்னு சண்மதி சொல்ல, ஏன் இப்படி எல்லாம் பேசுற, நான் என்னமோ வேணும்னு இதை தூக்கிட்டு வந்து உள்ள போட்ட மாதிரி பேசுற அப்படின்னு கார்த்திக் சொல்ல, ஆமா பள்ளியை நீ தான் போட்டிருக்க அப்படின்னு சொல்ல, சண்மதி என்னமா பேசுற நீ, யாராவது இதெல்லாம் கையில பிடிச்சி போடுவாங்களா, அதே தவறு ஏதாவது தண்ணியில விழுந்திருக்கும், அதுக்கு போய் இவ்வளோ கொச்சுக்கிற அப்படின்னு அமுதா சொல்ல, இது நெஜ கிடையாது ரப்பர் பள்ளி, இது என்ன அதுவா விழுமா, நான் பள்ளிக்கு பயப்படுற வானதி கிடையாது, சண்மதி இனிமேல் இந்த மாதிரி சீப்பான வேலையெல்லாம் செய்யாத கார்த்திக் அப்படின்னு சண்மதி சொல்ல, இல்ல சண்மதி இது எப்படி வந்துச்சுன்னு எனக்கு சத்தியமா தெரியாதுன்னு கார்த்திக் சொல்ல, நீ சொல்றது என்ன நம்ப சொல்றியா, ஏற்கனவே நிறைய பொய் சொல்லிட்ட கார்த்திக், இதுக்கு மேலேயே என்னால் நம்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சண்மதி அங்கிருந்து போயிடறாங்க. அதுக்கப்புறம் அமுதா ஆர்த்தி ரெண்டு பேரும் அப்படியே நைஸா அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் ராஜிமா கிச்சன்ல டிஃபன் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப சண்மதியும் வராங்க. என்ன சண்மதி உனக்கு வேணும், எது வேணுமோ சொல்லு, அதை நான் உனக்கு செஞ்சு தரேன். மதிய லஞ்சுக்குன்னு சொல்லி ஒரு மெனு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இப்போ தோசை இருக்கு, எள்ளு பொடி இருக்கு, சட்னி சாம்பாரெல்லாம் இருக்கு, அது போக உனக்கு முட்டை தோசை வேணும்னாலும் சொல்லு நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்ல, இல்ல ராஜிமா எனக்கு வேண்டாம், எனக்கு இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிம்பிளா ஒரு பிரேக்ஃபாஸ்ட் மார்னிங்க்கு ரெடி பண்ணிக்கிறாங்க. ஏன் சண்மதி என்னோட சமையல் உனக்கு பிடிக்கும்ல அப்படின்னு ராஜிமா சொல்ல, கண்டிப்பா எனக்கு பிடிக்கும் தான், அந்த ராஜிமாவோட சமையல் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனா இங்க சமைக்கிறது R R construction M D Rajarajeswari, நான் உங்க சமையலை சாப்பிட்டு ஏமாந்ததெல்லாம் போதும், இதுக்கு மேலேயும் நான் ஏமாற விரும்பல, நீங்க எனக்காக உங்க உடம்பு வருத்தி சமைக்கிறதெல்லாம் வேண்டாமே, நீங்க வருத்தப்படணுங்கிறதுக்காக நான் சொல்லல, உங்க உடம்பு நல்லாகணுங்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன், ஏன் ஸ்டாண்ட் என்னன்னு உங்களுக்கு தெரியும்ல, அதுக்கு தான் சொன்னேன் அப்படின்னு சண்மதி சொல்ல, சரி சண்மதி நீ உன் மனசுல இருக்கிறத வெளிப்படையா சொன்னதுக்கு ரொம்ப thanks, ஆனா அதுக்காக நான் சும்மாலாம் இருக்க மாட்டேன், ஏன் சந்தோஷத்துக்காக நான் சமைச்சு வைக்கிறேன், உன் சந்தோஷத்துக்காக நீ சாப்பிடாம இரு, எது நல்லதோ எது நியாயமோ அதை கடவுள் பார்த்துப்பாரு அப்படின்னு ராஜிமா சொல்லிட்டு இருக்க சண்மதி அங்கிருந்து சிரிச்சுக்கிட்டே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சண்மதி வந்து உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல அவங்க ஃப்ரெண்டு கிட்ட இருந்து ஒரு கால் வருது. சரின்னு அட்டன் பண்ணி பேசுறாங்க. சரி நீ கொஞ்சம் அப்படியே வெளியே வந்து பாரு அப்படின்னு சொல்ல, நான் இப்போ எங்க வீட்டில் இல்லைங்கிறாங்க சண்மதி. எனக்கு தெரியும் நீ இப்போ எந்த வீட்டில் இருக்கியோ அந்த வீட்டிலேருந்து வெளியே வந்து பாரு அப்படின்னு சொல்ல சண்மதி போய் கேட் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ அந்த இடத்துல அவங்க ஃப்ரெண்டு அவங்க ஹஸ்பண்டோட நின்றுட்டு இருக்காங்க. சாரிடி, உங்கள் கல்யாணத்துக்கு என்னால் வர முடியல, படிக்கிறதுக்காக போனேன், அங்கேயே படிச்சு முடிச்சு ஒரு லைஃப் பார்ட்னரையும் செலக்ட் பண்ணி கல்யாணமும் பண்ணிட்டேன் அப்படின்னு சண்மதி சொல்லிட்டு இருக்க கரெக்டாக கார்த்திக் வராங்க. இதுதான் உன் ஹஸ்பண்டா அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு கேட்க, இல்லை இந்த வீட்டு டிரைவருங்கிறாங்க சண்மதி. அதோட எபிசோடு முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.